ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. என்னோட மாமனார் மாமியாருக்கு கோல்டன் ஜூப்ளி வரப்போகுது friends. Fiftieth anniversary, wedding anniversary, golden jubilee friends. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். pothys போகிறோம் இன்றைக்கி. என்னென்ன அங்கே இருக்குதுன்னு உங்களுக்கும் காட்டுறேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெய்விக் அம்மோ எங்கே போகிறோம்?
Hotel. Pothys.
எங்கே போகிறோம் ஜெய்விக்? நீங்கள் சொல்ல, எங்கே போகிறோம் ஜெய்விக்?
Pothys.
அம்மோ போத் போகிறோம்.
Pothys.
சவுண்டாக சொல்லுங்க.
Pothys.
போத்
ஏய் ஜாலி.
நீ சொல்லு.
ஏய் ஜாலி. ஜாலி.
இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போக போக பார்க்கலாம் என்ன பண்ணுறோன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our Merlin Days YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்கள் அங்கிள் ஆண்டியோட கோல்டன் ஜூப்ளி வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஷாப்பிங் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு நைட்டு இப்போ செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டின்னருக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே வந்திருக்கோம்னா மேகனா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம் friends. Bangalore famous Meghana restaurant friends, Andhra style restaurant friends இது. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன மெனு இன்னைக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Guntur chicken, majesty chicken, mutton keema fry, paneer kebab and ghee roast, veg என்ன தெரியல, இது கேப் இருக்குது. தந்தூரி சிக்கன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி இங்கே ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட். மேகனானாலே பெங்களூரில் ரொம்ப ஃப்ரீ ரொம்ப ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னை ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால வாங்க சாப்பாடு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் மாமியாரை பார்க்கலாமா? இதுதான் எங்கள் மாமியார் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டி ஹாய் சொல்லுங்க. கையை எப்படி காட்டு. அங்கிள் அங்கிள் பார். இதுதான் எங்க மாமனார் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிள் ஹாய் சொல்லுங்க uncle.
Hi, how are you? All the best, all of you.
Jaivik தூங்கிக்கிட்டே உட்காந்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், டயர்ட் ஆயிடுச்சு போல. ஜெய்விக் ஹாய் சொல்லுமா. அங்கப்பா சொல்லுமா. கிருத்தேஷ் ஹாய் சொல்லுமா. ரொம்ப நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் டேபிள் கிடைக்கல, கிடைச்சோன்னே சாப்பிட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்டாரண்ட் நேம் வந்து Meghana Foods ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு சொல்லும் போது மேகனான்னு சொல்லிட்டேன். Meghana Foods, Residency Road friends, Bangalore ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் மேகனா ஃபுட்ஸில் ஃபேமஸ் அவங்க signature dish friends, triple five friends, triple five chicken. Ah triple five chicken friends. கேட்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மோ வாங்கிக்கோ. ம் என்ன வாங்கிக்கோங்கம்மா. கெத்தேஷ் வாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? பயங்கர பசியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டர் ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரிபிள் ஃபைவ் சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர். இங்கே மேகனா ஃபுட்ஸில் இது ரொம்ப famous triple five chicken friends. இது மேகனா ஃபுட்ஸோட சிக்னேச்சர் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ் இது. வாங்க டேஸ்ட் பண்ணலாமா? பயங்கர பசியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Starter friends.
பசியாமா?
ஆமாம்மா அம்மோ, ரொம்ப பசிக்குது. ம் ரொம்ப மசாலா தேவையில்லாத மசாலாலாம் சேர்க்காம காஞ்ச மிளகாவை நல்லா பவு ரொம்ப பவுடர் பண்ணாமல் லைட்டாக இது பண்ணி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பைசி அவ்வளோவா சேர்க்கல, ஸ்பைசி கொஞ்சம் இருக்குது, ஆனால் வேற மசாலாலாம் அவ்வளோவா சேர்க்கலை. மிளகா வத்தல் தான் நிறையா சேர்த்துருக்காங்க. Boneless ஃப்ரெண்ட்ஸ், இது வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அம்மு சாப்பிடு கிருத்தேஷ்மா, சாப்பிடுமா.
ஓகே ஓகே செல்லக்குட்டி
அம்மு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா அடி சூப்பர்.
கிருத்தேஷ் எப்படி இருக்குமா?
ஆ
அம்மு எப்படிமா இருக்கு?
சக்கத்தாதி.
இந்தாம்மா கிருத்தேஷ், இந்தா எடுத்துக்கோ எடுத்துக்கோ, சாப்பிடுமா. அம்மு நீ சாப்பிடு. அங்கிள் ஆண்டிலாம் அந்த சைடு உட்காந்து சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சிஸ்டர் இன்லாலாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேமரா வர்றதுக்கு சையாக ஃபீல் பண்ணுறாங்க, அதனால வரல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து லெமன் சிக்கன் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது lemon chicken friends, two piece two piece. இது வந்து ஸ்டார்டர் வந்து லெமன் சிக்கன் வந்துருக்குது. அதுக்கு வந்து சட்னி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மின்ட் சட்னி மாதிரி இருக்குது.
அம்மா எனக்கு கையை பச்சுட்டா
இப்போ இல்லைம்மா, ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடுன அப்புறம் தான். சரி, லெமன் சிக்கன் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கோட்டிங்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இது மின்ட் சட்னின்னு நினைக்கிறேன், கர்ட்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லெமன் சிக்கன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாமா? லெமனோட ஃப்ளேவர் புளிப்பு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் ஒன்று எடுத்துக்கலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியனோட சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐட்டம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கிறதுனால.
பிடிக்காத பீஸ்
Give Ammu. Thank you Ammu, thank you Ammu. என் பையன் ஒரு பீஸ் வேணான்ட்டான், கொஞ்சம் ஸ்பைசி அவன் சாப்பிட மாட்டான். அதனால நினச்சிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், Meghana Foods வந்து ஒரு நாள் ரிவ்யூ பண்ணணுன்ட்டு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அங்கிள் ஆண்டிக்கு கோல்டன் ஜூப்ளி வர்றதுனால ட்ரெஸ் எடுக்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்பிங் வந்தோம். சரி நைட் ஆயிடுச்சுல, டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank thank serve பண்ணு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த மேகனா ஃபுட்ஸோட ஹைலைட்டே மேலே தொக்கு மாதிரி வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனு அடியில் பிரியாணி ரைஸ் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது தொக்கு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மேலே சிக்கன் போன்லெஸ் சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பிரியாணி?
Meghana special biryani.
ஆ Meghana foods special biryani friends, signature dish இது.
Meghana special biryani.
அடியில் வந்து ரைஸ் இருக்கும்.
அம்மா ஜூஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே தொக்கு மாதிரி இருக்கு, அடியில் பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ணியிருக்காங்க. பிரியாணி நேம் என்ன?
Meghana special biryani.
ஆ biryani வந்து Meghana special biryani ஃப்ரெண்ட்ஸ். குருமா கொடுத்துருக்காங்க, குழம்பு கொடுத்துருக்காங்க, பச்சடி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சடி கொடுத்துருக்காங்க, குழம்பு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பண்ணிடலாமா ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி? இந்த தொக்கோட சேர்த்து எடுத்து வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் தொக்கோட எடுத்து வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஆ வேற லெவல் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் இப்படி சாப்பிட்டதுல நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு டேஸ்ட். நம்ம இப்போ தயிர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூர்ல வந்து தயிர் பச்சடி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்னு. ரொம்ப டேஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி, வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்கு. மசாலாவோட ஃப்ளேவர் வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம் பசி பெங்களூர் கிளைமேட்டுக்கு அதுக்கும் பசியோட சுட சுட பிரியாணி சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் பச்சடியோட சிக்கனோட சேர்த்து சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் சூப்பர் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பிரியாணிக்கு ஒரு குழம்பு கொடுத்துருக்காங்க, சால்னா மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சால்னா கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? எனக்கு எப்பயுமே பிரியாணி சால்னா ஊற்றி சாப்பிட்றது அவ்வளோவா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். பிளெயினாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். இந்த தொக்குலேயே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சால்னாவே தேவைப்படாது, அவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா காரனால ஒயிட் ரைஸ் சாப்பிட்றியா? சாப்பிடு
பரவாயில்ல.
சாப்பிடுமா. ஹிதேஷ் எப்படி இருக்கு?
ஏய் வால நான் சொல்றேன் அடிப்புள்ளிய பாரு.
அம்மா எப்படிம்மா இருக்கு செல்லக்குட்டி?
அடி அடிப்புள்ளி அடிப்புள்ளி
என் தங்கமே, ராஜா,
தங்கம்.
என் தங்கம், என் தங்கம்னு சொல்றான் ஃப்ரெண்ட்ஸ் என் பையன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா தொக்கு மாதிரி அந்த தொக்கோட ஃப்ளேவரு கூப்பிடு பப்பி அவங்க சாப்பிட வைக்கிறதே சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சம் சிக்கன் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தொக்கோட சேர்த்து சாப்பிடலாமா பிசைஞ்சு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தொக்கு பிரியாணி மாதிரி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மேகனா Meghana food signature biryani friends, அது அது சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம நாட்டுக்கோழி நாட்டி ஸ்டைல் பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், இது அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் பண்ணியிருக்கோம், எடுத்துட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டி ஸ்டைல் பிரியாணி. இதுவும் மேகனா ஃபுட்டோட சிக்னேச்சர் டிஷ் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Meghana food signature dish வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டி ஸ்டைல் நாட்டுக்கோழி பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட். நாட்டி ஸ்டைல் நாட்டுக்கோழி பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலரே ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
நாட்டி ஸ்டைலில் அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர்லாம், கொத்தமல்லியெல்லாம் வறுத்து போட்டிருப்பாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். அது ஃப்ளே ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எப்பயுமே போன்லெஸ் சாப்பிட்றதோட வித் போனோட சாப்பிட்டா ரொம்ப பிரியாணி அதில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் பிரியாணி இருக்குது, ஆனால் எல்லாரும் சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். மட்டன் பிரியாணியும் பிடிக்கும், சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பாய். அம்மா ஹிதேஷ், பாய்.